யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர் அந்த பாடசாலையில கல்வி கற்கின்ற ஐந்தாம் வகுப்பு மாணவியிடம் தவறான பாலியல் நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிறாராம். இது குறித்து பாத்தீங்கன்னா அந்த மாணவி பெற்றோரிடம் போய் சொல்லி பின்பு வந்து அந்த ஆசிரியர் மீது போலீஸ்ல முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு தற்போது அந்த ஆசிரியர் விளக்கமறியலில வைக்கப்பட்டிருக்கின்றாராம். கல்வி கற்க செல்லும் மாணவர்கள் மீது இவ்வாறான தவறான செயலில் ஈடுபடுகிற ஆசிரியர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். சாதாரணமாக தண்டிக்கப்பட்டவர்கள் விடுதலை பெறக்கூடாது, மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். கல்வி கற்க செல்லும் மாணவர்களிடம் இவ்வாறான தவறான செயலில் ஈடுபடுகிற ஒரு சில ஆசிரியர்களால ஏனைய ஆசிரியர்களுக்கு இது ஒரு கெட்ட பெயராகத்தான் அமைகின்றது. ஆகையால் இவ்வாறான ஆசிரியர்கள் மீது தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விடயத்தை பற்றி சொல்ல போறேன். இது வந்து ஒருவரை தவறாக சித்தரிப்பது அல்ல. இது போன்று இனிவரும் காலங்களில யாரும் இப்படியான தவறுகளை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவு இருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில கல்வி பயின்ற மாணவி ஒருவர் ஒரு இளைஞனை பொம்பிளை கள்ளன் என்று சொன்னதால பெரிய பிரச்சனை ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. அதாவது அந்த மாணவி உம் பல்கலைக்கழகத்துல கல்வி கற்றுக் கொண்டு வந்திருக்கின்றார். அதே ஊர்ல உள்ள இளைஞர் ஒருவருக்கு திருமணம் முடிந்திருக்கின்றது. இருவருமே ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில அங்கத்தவர்களாக இருக்கிறோம். அந்த இளைஞன் தன்னுடைய திருமண புகைப்படங்களை வாட்ஸ்அப் குரூப்ல பதிவேற்றம் செய்திருக்கிறார். அதனை பார்த்த அந்த மாணவி அந்த வாட்ஸ்அப் குரூப்ல பொம்பிளை கள்ளன் என்று பதிவு செய்திருக்கிறாராம். அதுவும் பாத்தீங்கன்னா தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தில பதிவு செய்யலையாம், வேறு ஒரு தொலைபேசி இலக்கத்தினூடாக அதை பதிவு செய்திருக்கின்றார். இதனை பாத்தீங்கன்னா அந்த இளைஞனின் தங்கச்சி வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாராம். ஏற்கனவே அந்த இளைஞன் தங்கச்சிக்கும் இந்த பல்கலைக்கழக மாணவிக்கும் இடையே முருகல் நிலையோட்டு ஏற்பட்டிருக்கின்றது. இருவருக்குமே ஒத்து வராது. ஆகையால பாத்தீங்கன்னா இவ்வாறான நிலையில அந்த பெண் வந்து இந்த பல்கலைக்கழக மாணவி இவ்வாறான ஒரு தகவலை பதிவிட்டிருக்கிறார் சொல்லி பல விசாரணைகளுக்கு பின்னர் அந்த பெண் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறார். தன்னுடைய அண்ணனை இவ்வாறு பொம்பிளை கள்ளன் என்று சொல்லி அந்த பெண் பதிவிட்டதை கண்டுபிடித்திருக்கிறார். பின்னர் பாத்தீங்கன்னா தன்னுடைய அண்ணாட்ட போய் இதை பற்றி சொல்லியிருக்கிறார். இவாதான் இப்படி இந்த பதிவை போட்டிருக்கிறார். ஒரு பொது வழியில், அது ஒருவரை பற்றி நாங்கள் வெளிப்படையாக பல பேர் முன்பு கதைப்பதும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில பல பேர் இதை கேட்க அதுல ஒரு கருத்தை பதிவிடுவதும் ஒன்றுதான். இரண்டுமே ஒரு பொது வழியில தான் நிகழ்வதை போல் இருக்கின்றது. ஆகையால இவ்வாறான ஒரு பலரும் உள்ள ஒரு குரூப்பில அந்த கருத்தை பதிவிட்டதால அவர்களுக்கு நிச்சயமாக கோபம் வந்திருக்கும். ஒருவரை பொம்பளை கள்ளன் என்றோ இல்லை தவறாக சித்தரிப்பது எங்களுக்கு உரிமை இல்லை. அடுத்தவர் பற்றிய கருத்தை நாங்கள் சொல்லும் போது மிகுந்த அவதானத்துடன் சொல்ல வேண்டும். தவறாக ஒருவருக்கு நாங்கள் சித்தரிக்க கூடாது. ஆகையால அவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகத்தை அந்த பெண் பயன்படுத்தியதால இருவர் அந்த தங்கை வந்து அண்ணாவிட்ட போய் சொல்லியிருக்கிறார், இப்படி இவாதான் இந்த ஒரு வசனத்தை போட்டிருக்கிறான்னு சொல்லி. ஆகையால அண்ணனும் தங்கையும் அந்த பல்கலைக்கழக மாணவி வீதியால செல்லும் போது அந்த மாணவி மீது தாக்குதல் நடத்தி இருக்கணுமா. அந்த மாணவி தாக்குதல் நடத்தினதுக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது பிணையிலையும் விடுவிக்கப்பட்டிருக்கிறோமா. யார் மீதும் யாரும் தவறான வார்த்தை பிரயோகங்களை கருத்துக்களை சொல்லாதீர்கள். நாளடைவில் அது உங்களுக்கு பாரிய பிரச்சனையாக அமையும். இப்போது இந்த பல்கலைக்கழக மாணவிக்கும் ஒரு கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கின்றது. தவறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தாதீர்கள். தவறான வார்த்தைகள், தவறான பாதைகள் எங்களுக்கும் ஒருபோதும் தீவினை தந்து விடாது. ஒருவர் உங்களை பற்றி தவறாக பேசினால் பேசட்டும், அது அவர் ஏதோ ஒரு கட்டத்தில உணர்ந்து கொள்வார். அவர் சொல்வதால நாங்கள் தவறான ஒரு ஆளாக மாறப்போவதில்லை. ஆகையால் பிறர் மீது தவறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.